களும் எங்கே? தேசமளாவிய கால்களும் எங்கே? எம் மனம் நிறைந்த தந்தை ஃபெலிக்ஸ் இன்று எங்கே? அன்புக்குரியவர்களே, எங்கே என்று ஆழா துயரிலே நம்மை ஆழ்த்தி சென்றிருக்கின்ற தந்தை ஃபெலிக்ஸ் அவர்களை வழி அனுப்ப கனத்த இதயத்துடன் நாம் இங்கே கூடியிருக்கின்றோம். கடந்த மூன்று நாட்களாக ஊடக செய்திகள் எல்லாம் இவரை பற்றியே பல கோணங்களிலே பலவாறு இவருடைய பெருமையையும் அருமையையும் எப்படியெல்லாம் பேசினார்கள் என்று நாம் அனைவரும் அறிந்ததே. தந்தை ஃபெலிக்ஸ் எனக்கு நன்றாக தெரியும். அவருடைய மூத்த சகோதரர் என்னுடைய வகுப்பு தோழர். மேலும் சிறுவ முதலே நாங்கள் எல்லோரும் ஒரே குருமடத்திலே பயிற்சி பெற்று குருக்களாகி ஒரே மறை மாவட்டத்திலே நல் உறவுடன் வாழ்கின்ற மேலான ஒரு பேறு பாக்கியம் எனக்கு உண்டு. அவருக்காக நான் இரண்டு முறை என்னை அறியாமலேயே கண்ணீர் விட்டிருக்கின்றேன். முதலிலே அவருக்கு லங் கேன்சர் என்று காற்று வாக்கிலே கேள்விப்பட்டேன். பிறகு அவருடைய மூத்த சகோதரர் அருள்தாஸ் அவர்களுக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அவருடன் பேசிய பொழுது என்னை கட்டுப்படுத்த முடியாமல் நிச்சயமாக நான் கனத்த இதயத்தோடு அழுதேன். இரண்டாவது முறை அவர் இறந்து விட்டார் என்று செய்தி கேட்டு அதிர்ந்து போனேன். காரணம், அவர் நன்றாகத்தான் இருக்கிறார் என்று ரெண்டு நாட்களுக்கு முன்பாக செய்தி எனக்கு கிடைத்தது. அவருடைய மூத்த அண்ணன் அருள்தாஸ் அவரிடமே பேசினேன். ஆனால் ஏன் அழுதேன் என்று சொன்னால், இனி ஃபெலிக்ஸ் நாம் பார்க்க முடியாதே என்று நினைத்து அழுதேன். இன்று எத்தனையோ எத்தனையோ நூற்றுக்கணக்கான மக்கள் காலையிலிருந்து இன்று இப்பொழுது வரை வண்டி வண்டியாக வந்து இறங்கி பல்வேறு இடங்களிலே அவர் பணி செய்த தளங்களிலிருந்து வந்து கண்ணீர் விட்டு அழுது புலம்புகின்ற காட்சியை பார்க்கின்ற பொழுது இந்த குருவானவர் எப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த மனிதனாக வாழ்ந்திருக்கின்றார், பல நன்மைகளை இந்த சமூகத்திற்கு ஆற்றியிருக்கின்றார் என்பது இங்கே இந்த இடத்திலே இந்த ஆலயத்திலே கூடியிருக்கின்ற கூட்டம் சாட்சி பகர்கின்றது. அவர் இறந்துவிட்டார். இறப்பு என்பது கொடியது. அன்புக்குரியவர்களே, இப்படி இந்த இறந்த இழப்பில் இருக்கின்ற நமக்கு, அழுது கொண்டிருக்கின்ற நமக்கு ஆறுதலானது ஆண்டவருடைய வார்த்தை மட்டும்தான். இன்றைய முதல் வாசகத்திலே பாருங்கள், இவருக்கென்றே எழுதி வைத்த ஒரு வாசகம் போல் இந்த முதல் வாசகமானது இருந்தது. நீதிமானின் ஆன்மாக்கள் கடவுளின் கையிலே இருக்கிறது. அவர்கள் இளமையிலேயே இறந்து விட்டார்கள், அவர்கள் இழந்து போய்விட்டார்கள் என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் அவர்கள் அமைதியில் துயில் கொள்கின்றார்கள். சிறிதளவு அவர்கள் பொன் அந்த உலையிலே புடமிட்டு அந்த புடம் அவருக்கு தூய்மையை கொடுப்பது போன்று இந்த நோய் அவருக்கு கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக இருந்து அவரை தூய்மைப்படுத்தி கடைசியாக இறைவனுக்கு ஏற்ற பலிப்பொருளாக அவர்களை ஆண்டவர் எடுத்துக்கொண்டார் என்று முதல் வாசகம் இந்த சாலமோனின் ஞான நூல் சொன்னது. இவருடைய வாழ்க்கை இந்த இறை வார்த்தைக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் ஒத்ததாக இருந்தது என்பதற்கு நாம் அனைவரும் சாட்சிகளாக இங்கே கூடியிருக்கின்றோம். எனவே இறப்பு என்பது நாம் தாங்க முடியாத மிகப்பெரிய ஒரு இழப்பு. இன்றைக்கு நிறைய பிள்ளைகள் கருப்பு சட்டை அணிந்து அதிலே ஒரு பேட்ச் அணிந்திருக்கின்றார்கள். அதிலே என்ன இருக்கிறது என்று சொன்னால், we miss you father. அந்த பிள்ளைகளுடைய உள்ளத்தின் ஆழத்திலே எவ்வளவு ஒரு வேதனை அவர்கள் தாங்கி அதை வெளிப்படுத்துகின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே இந்த ஒரு இழப்பிலே நாம் இன்னொரு நம்பிக்கையை பெற்றுக்கொள்கின்றோம். அதுதான் இன்றைக்கு இரண்டாவதாக வாசிக்கப்பட்ட நற்செய்தி வாசகம். அந்த வாசகத்திலே நாம் என்ன கேட்டோம்? பசியாயிருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தாய், ஆடையின்றி இருந்தேன், எனக்கு உடுத்த துணி கொடுத்தாய், சிறையில் இருந்தேன், நான் தனிமையில் இருந்தேன் என்றெல்லாம் அடுக்கிக் கொண்டே போகிறார் ஆண்டவர். கடைசி காலத்திலே ஆண்டவர் நம்மை எப்படி தீர்ப்பிடுவார் என்பதற்கு என்பதற்கு இதுதான் சரியான ஒரு உதாரணமாக இருக்கிறது. கட்டடங்களை கட்டினாய், நிறைய நீங்கள் திட்டங்களை தீட்டினாய் என்று ஆண்டவர் அதை சொல்ல மாட்டார். மாறாக இன்றைக்கு ஆண்டவர் ஃபெலிக்ஸை பார்த்து என்ன சொல்லியிருப்பார் தெரியுமா? நான் பசியாயிருந்தேன், என்னுடைய பசியை நீ ஆற்றினாய். எப்பொழுது ஆண்டவரே? சின்னஞ்சிறிய இவர்களுக்கு செய்ததெல்லாம், இங்கே கூடியிருக்கின்ற இந்த சின்னஞ்சிறிய இவர்களுக்கு செய்ததெல்லாம் எனக்கே நீ செய்தாய். ஆண்டவர் ரெண்டே இடங்களில் தான் எனக்கே, என்னை என்ற வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார். ஒன்று இந்த இடத்திலே எனக்கே செய்தாய், இவர்களுக்கு நீ செய்த உதவியெல்லாம் எனக்கே செய்தாய். இரண்டாவது, இறையாட்சி எப்படிப்பட்டது? இவர்களை போன்றது, இவர்களை ஏற்றுக்கொள்கின்றவர்கள் என்னை ஏற்றுக்கொள்கின்றார்கள் என்று சொல்லி இரண்டு இடங்களில் ஏழை எளியவர்களை, இந்த சிறியவர்களைத்தான் ஆண்டவர் சொல்லியிருக்கின்றார். எனவே நாம் ஒருவேளை இன்றைக்கு அழுது புலம்பினாலும் தந்தை ஃபெலிக்ஸ் அவர்களை ஆண்டவர் எவ்வளவு ஒரு மகிமைப்படுத்தி, வா என் தந்தையின் ஆசி பெற்ற மகனே, என் குருவே என்று சொல்லி அவரை அழைத்திருக்கின்றார் என்று இன்னொரு பக்கம் நாம் உண்மையிலேயே மன அமைதி அடைய வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஃபெலிக்ஸ் அவருடைய பெயர் மகிழ்ச்சி. நான் பார்த்த வரைக்கும் அவர் என்றைக்குமே அழுததே இல்லை. கவலை தோய்ந்த முகமாக அவரை நான் பார்த்ததே இல்லை. எப்பொழுதும் ஒரு அளவான ஒரு புன்சிரிப்பு தான் இருக்கும். அதிகபட்சமாக அவர் சிரிக்கிறார் என்று சொன்னால் போஸ்கோ ஒருவேளை அவரோடு இருக்கின்ற அந்த வேளையிலே நண்பர்கள் என்ற முறையிலே பேசிக்கொள்கின்ற வகையிலே ஒருவேளை அவர் இன்னும் உறக்கமாக சத்தமாக சிரித்திருக்கலாம். ஆனால் அந்த புன்னகை தோய்ந்த அந்த முகம் இன்றைக்கும் மாறாமல் அப்படியே இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, அது எப்பொழுதும் புன்சிரிப்போடு தான் இருப்பார். அவர் அழுது விசனப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. அவ்வாறே கோபம், எரிச்சல், அதிர்ந்து பேசுதல் இதையெல்லாம் அவருடைய இயல்பிலேயே கிடையாது. மாறாக அமைந்த மனம், சாந்த குணம். பேராயர் சொன்னார்கள், மிகப்பெரிய பங்குகளில், பிரச்சனை உள்ள பங்குகளில் அவர் பணியாற்றியிருக்கிறார். உண்மை. அந்த பிரச்சனை உள்ள பங்குகளில் கூட இதே அமைந்த மனம், இதே சாந்த குணத்தை அவர் கடைபிடித்தார் என்பதை நிச்சயமாக எல்லோரும் ஒத்துக்கொள்வார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, ஃபெலிக்ஸ் யாரையும் எதிரியாக நினைத்ததே இல்லை. கண்டிப்பாக சொல்கிறேன், அவருக்கு எதிரிகள் என்று யாரும் கிடையாது. எவரும் இவருக்கு எதிரியாக இருந்து இவரை பாவித்ததும் கணித்ததும் கிடையாது. இப்படி ஒரு அமைதியான ஒரு நிலையிலே வாழ்ந்த இவர் நித்திய அமைதியில் இன்றைக்கு துயில் கொண்டிருக்கின்றார் என்பது இவருடைய அப்பழுக்கற்ற ஒரு வாழ்க்கைக்கு அத்தாட்சியாக இருக்கிறது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படுவான் என்று வள்ளுவன் சொன்ன வாக்கு.
இன்றைக்கு இந்த இறப்பில் தான் இந்த ஃபெலிக்ஸ் இவ்வளவு பெரிய வானுரைய ஒரு உயர்ந்த ஒரு மகிமையை மாட்சியை பெற்றிருக்கிறார். வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படுகின்ற ஒரு நிலைக்கு இந்த மனிதன் பேசப்படுகிறார் என்பது இவருடைய இறப்பிற்கு பிறகுதான் தெரிகிறது. அவ்வளவு அடக்கம். பல பேர் என்ன செய்வார்கள், இதை செய்தேன் அதை செய்தேன் என்று வாய் கிளற பேசுவார்கள். அவர்கள் ஆங்காங்கே ஒட்டி பலவிதமான படங்களை வெட்டி பல பிரபலங்களை அவர்கள் செய்வார்கள். ஆனால் இந்த மனிதன் ஒரு வார்த்தை கூட வழக்கை செய்ததை இடைக்கை கூட தெரியாத அளவுக்கு இவர் வாழ்ந்திருக்கிறார், செய்திருக்கின்றார் என்பதை இந்த இறப்பில் தான் நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, எத்தனை பேர் வாழ்விலே இவர் தெய்வமாக வாழ்ந்திருக்கிறார். ஒரு தம்பி எழுதியிருக்கிறான், என் கல்வி கடவுள் என்று எழுதியிருக்கிறான். கடவுள் என்பது மனிதனுக்கு பொருத்தமான ஒரு வார்த்தை இல்லை என்றாலும் கூட அவனுடைய இமோஷன், அவனுடைய அந்த உணர்ச்சி பிரவாகத்தை பாருங்கள். அவன் எவ்வளவு ஒரு ஆழமாக அழுத்தமாக அதை வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைத்தான் என்று சொன்னால், என் கல்வி கடவுள் என்று சொல்கிறான். ஒருவேளை இவர் அந்த நேரத்தில் அவனுக்கு அந்த உதவியை செய்யவில்லை என்று சொன்னால் இவனுக்கு இந்த வாய்ப்பே கிடைத்திருக்காது, இவன் கரை ஏறுவதற்கு வழியே இருந்திருக்கிறாது. எனவே தான் கல்வி கண் திறந்த ஒரு கர்ம வீரராக ஃபெலிக்ஸ் அவர்கள் எத்தனை நூற்றுக்கணக்கான பிள்ளைகளுக்கு வழிகாட்டியாக இருந்திருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, மக்கள் மேல் அக்கறை கொண்டவராக இருந்திருக்கின்றார். இதற்கு ஒரு சிறந்த உதாரணம் எனக்கே நடந்திருக்கிறது. இவர் இருந்த ஒரு பெரிய பங்கு, அந்த பங்கிலே ஒரு முறை நான் அந்த பங்கினுடைய வளாகத்திற்கு சென்றேன். எங்கே பார்த்தாலும் பசங்க விளையாடிட்டு இருந்தான், குண்டு அடிச்சிட்டு இருந்தான், ஒரே காசு பூசுன்னு கசாமுசான் தான் இருந்தது. நான் ஃபெலிக்ஸ்டன் சொன்னேன், என்ன ஃபெலிக்ஸு இந்த மாதிரிலாம் இருக்குது, கோயில் வளாகம் மாதிரியே தெரியலையே, இவங்கெல்லாம் ஏன் இங்கே இருக்கிறாங்க என்று கேட்டேன். அப்பொழுது அவர் சொன்னார், ஒரு மணி நேரம் கொஞ்சம் பொறுத்துக்க, நான் உன்னை கூட்டிட்டு போறேன் வா என்று சொல்லி என்னை வாகனத்திலே அழைத்து சென்றார். அழைத்து சென்று, இந்த வீட்டை பார், இந்த வீட்டிலே எத்தனை அறைகள் இருக்கிறது? இரண்டு அறைகள் தான் இருக்கிறது. இந்த இரண்டு அறைகளிலே எத்தனை பிள்ளைகள் இருக்க முடியும் நினைத்துப்பார், எண்ணிக்க. அடுத்த வீடு, அடுத்த வீடு, கடைசியா கொண்டு வந்து என்னை விட்டாரு. இப்ப சொல்லு, இந்த பிள்ளைகள் இங்கு இல்லாமல் எங்கே போவார்கள் என்று சொன்னார். இது போன்ற ஒரு நல்ல ஆயனுக்குரிய அக்கறை வேறு யாருக்கு இருக்கும்? இவர் ஒரு சமத்துவ வீரராக இருந்தார், நீதியின் மேல் வேட்கை கொண்டவராக இருந்தார். ஆனால் எந்த விதமான வன்முறைக்கும் அவர் இடம் கொடுக்க மாட்டார். அவருடைய சாத்வீகம் என்பதுதான், அவருடைய சத்தியாகிரகம் என்பதுதான் அந்த நீதியின் மேல் கொண்ட வேட்கையினுடைய வெளிப்பாடாக இருக்கும். அதில் எந்த ஒரு சமரசமும் செய்ய மாட்டார். சிறந்த உதாரணம், அவர் ஒரு பங்கிலே பணியாற்றிய பொழுது ஒரு கிளை கிராமம், அந்த கிராமத்திலே நடந்த அட்டூழியங்கள், அநியாயங்கள், நம்முடைய பிள்ளைகளை, பெண்களை துச்சமாக நினைத்து கற்பழித்து அவர்களை எல்லாம் ஒரு பொருளை விட மோசமாக பாவித்த அந்த சூழலிலே இவர் எவ்வளவு துணிச்சலாக நின்றார் என்பது வரலாறு சொல்லும். அன்புக்குரியவர்களே, அந்த நேரத்திலே மூன்று குருக்கள் இருந்தார்கள். மூன்றாவது குரு இவர் பங்கு தந்தை. எனவே அந்த இடத்திலே நின்று நீதிக்காக தன்னுடைய உயிரையும் பணைய வைத்து சிறப்பாக அவர் பணியாற்றினார் என்று சொன்னால் அவருடைய துணிச்சல், நீதிக்கான வேட்கை, வீரம் என்பது அதிலே நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நற்செய்தியில் நாம் கேட்ட இவ்வாறு அத்தனையும் ஒன்று விடாமல் சிறப்பாக செய்தவர் நம்முடைய தந்தை. கொரோனா காலகட்டத்திலே பாருங்கள், அன்றாடம் உணவு வேறு எங்கே கிடைக்கும்? அன்றாடம் உணவு, சூப் கிச்சன் என்று சொல்லி எல்லோருக்கும் உணவை கொடுத்தவர். உணவு இல்லாமல் அலைந்தவர்களுக்கு அந்த இடத்திலே உணவு கொடுத்து அவர்களை பசியை ஆற்றினாரே. வண்டியிலே எடுத்துக்கொண்டு பொருட்களை ஏற்றிக்கொண்டு அரிசி, பாய், போர்வை, மற்ற எல்லா பொருட்களையும் தேவையானவைகளை எல்லாம் வீடு வீடாக சென்று, வீதி வீதியாக சென்று இல்லாத மக்களுக்கு அவர் ஏராளமாக அள்ளி கொடுத்தாரே. இத்தகைய ஒரு மனிதாபிமானம் இனி யாருக்கு வரும் நினைத்து பாருங்கள். சாம்ஸ் என்ற பலநோக்கு அந்த சேவை நிறுவனத்திலே பணிபுரிந்த பொழுது சிறைப்பணி சிறப்பாக செய்தவர் இவர். ஏதோ சென்றோம் பார்த்தோம் என்று அல்ல, அவர்களுடைய மறுவாழ்வுக்கு எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவும் சிறப்பாக செய்தவர் நம்முடைய தந்தை ஃபெலிக்ஸ் அவர்கள். இவரிடம் இல்லாத பணமா? இவருடைய குடும்பத்தில் எல்லோரும் நல்ல நிலையில் இருக்கின்றார்கள், உயர்ந்த நிலையில் இருக்கின்றார்கள். என்னுடைய வகுப்பு தோழர், அவர் படிக்கும் பொழுது அவ்வளவாக பெரிய ஒரு படிப்பாளி என்று சொல்வதற்கு இல்லை. இவனெல்லாம் என்ன செய்ய போகிறான் என்றுதான் நாங்கள் ஏளனமாக நினைத்தோம். ஆனால் நாட்டுக்காக சேவை செய்த மிகப்பெரிய ஒரு வீரனாக இருந்து கேப்டன் என்ற அந்த ஒரு நிலைக்கு தன்னுடைய தந்தைக்கு ஏற்ற வகையிலே அவரும் பணிபுரிந்து சிறப்பாக ஓய்வு பெற்றார். இரண்டு சம்பளங்களை வாங்குகின்றார். அவருக்கு எதற்கு காசு? எனவே தான் இந்த ஃபெலிக்ஸ் எந்த ஒரு பணத்தையும் தனக்காக எடுத்துக்கொள்ளாத ஒருவர், எந்த ஒரு சொகுசையும் எந்த ஒரு வசதியையும் தனக்கென்று பயன்படுத்தாத ஒருவர், எல்லா மக்களுக்காக என்று சொல்லி எல்லாவற்றையும் மக்களுக்காக, ஏழைகளுக்காக, எளியவர்களுக்காக கொடுத்து அவர் போடுகின்ற செருப்பு எப்படிப்பட்ட செருப்பு என்று பார்த்தால் உங்களுக்கு தெரியும். சாதாரண செருப்பு, அது கூட சில நேரங்களில் அப்பப்ப மக்கார் பண்ணும். அதை கூட அவர் சரி பண்ணிக்கிட்டு அவர் எளிமையாக வாழ்ந்தவர். இறந்த பிறகு அல்லது அவர் இருந்த பொழுதும் கூட அவருடைய அறைக்கு நான் பல முறை சென்றிருக்கின்றேன். அதில் ஒன்றுமே இருக்காது. நான் கூட நினைக்கிறது, நல்ல பண வசதி இருக்குது, நிறைய பேருக்கு உதவி செய்கிறானே, இவங்ககிட்ட நிறைய பணம் இருக்கும் அப்படிதான் நினச்சிக்கிட்டு உள்ளே போவேன். ஒன்றும் இருக்காது.
அவர் போடுகின்ற துணிமணிகளை தவிர வேறு எதுவும் நான் பார்த்ததில்லை, அதன் பிறகும் யாரும் பார்த்ததில்லை என்று இறந்த பிறகும் அவருக்கு அவர்கள் சாட்சி சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, சொகுசு என்பது இல்லை, பணம் என்பது இல்லை, வசதி என்பது வேண்டாம். ஆனால் ஒரு நல்ல குருவானவராக கடைசி வரைக்கும் வாழ்ந்திருக்கிறார். ஒரு குருவானவர் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு இலக்கணத்திற்கு அடையாளமாக இருக்கின்றார். ஒவ்வொரு குருவும் ஒவ்வொரு நாளும் அப்பத்தையும் ரசத்தையும் எடுத்து இறைவனுக்கு ஒப்பு கொடுத்து பலி செலுத்துகின்றோம். என்ன சொல்கின்றோம்? இது என் உடல் என்று சொல்கிறோம், இது என் ரத்தம் என்று சொல்கிறோம். வெறும் அப்பத்தை மட்டும் இது என் உடல் என்று சொல்லவில்லை, வெறும் ரசத்தை மட்டும் இது என் ரத்தம் என்று சொல்லவில்லை. என்னையும் சேர்த்து என் உடலையும் சேர்த்து என் ரத்தத்தையும் சேர்த்து இது என் உடல், இதை வாங்கி உண்ணுங்கள், இது என் ரத்தம், இதை வாங்கி பருகுங்கள் என்று சொல்கின்றவர் தான் உண்மையான குரு. அதுதான் உண்மையான பலி. அந்த பலியை இதோ ஃபெலிக்ஸ் கடைசி வரைக்கும் நிறைவேற்றியிருக்கின்றார் என்றால் மிகையாகாது. காரணம், அவருடைய நோய்வாய்ப்பட்ட அந்த கடுமையான நோயினுடைய கொடுமையை அவர் அன்றாடம் அணு அணுவாக அனுபவித்தவர். ஒரு முறை அவரிடம் கேட்டேன், ஃபெலிக்ஸ் எப்படி பார்க்கிற என்று கேட்டேன். முடியலண்ணா, ரொம்ப கஷ்டமா இருக்கு, தாங்க முடியல என்று அவர் அழுத குரலிலே சொன்னார். அன்புக்குரியவர்களே, ஒரு குருவானவர் அப்படித்தான் இருக்க வேண்டும். அவருக்கு சொகுசு அல்ல. அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, இறைவனுக்கு ஏற்ற பலிப்பொருளாக, அப்பமாக, ரசமாக அந்த திருப்பலியோடு சேர்ந்து அவர் ஒப்பு கொடுக்கின்றார். யாருக்காக? மக்களின் மீட்புக்காக, மக்களின் வாழ்விற்காக என்றால் கடைசி வரைக்கும் அணு அணுவாக இந்த துன்பத்தை அனுபவித்த ஃபெலிக்ஸ் இன்றைக்கு இறுதி பலி ஆற்றி இறைவனுக்கு சிறந்த பலிப்பொருளாக இறைவனால் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றார் என்பதை நாம் நினைத்து கடவுளுக்கு நாம் நன்றி சொல்கின்றோம். அன்புக்குரியவர்களே, எல்லாம் நிறைவேறிற்று என்ற ஒரு அமைந்த நிலையில்தான் இன்றைக்கு இவர் துயில் கொள்கின்றார். கடைசி வரைக்கும் அவர் பணி செய்ய வேண்டும் என்று நினைத்தார். ஹாலிவுட்ல ஒரு படம் எடுத்தாங்களாம். அந்த படத்தினுடைய இயக்குனர் அதை இயக்கி கொண்டிருந்தார். நடித்து கொண்டிருக்கின்ற அந்த ஹீரோவிடம் சொன்னார், நீங்கள் இன்னும் அதிகமாக உயிர் கொடுத்து நடிக்க வேண்டும், உன்னுடைய இறப்பிலே நீங்கள் நன்றாக நடிக்க வேண்டும். எத்தனை முறை டேக், ரீடேக், ரீடேக். கடைசியில சொன்னாராம், put some life in your death என்று சொன்னாராம். Put some life in your death, உன்னுடைய இறப்பிலே உயிர் கொடு என்று சொன்னாராம். ஃபெலிக்ஸ் தன்னுடைய இறப்பிலே உயிர் கொடுத்து இறந்திருக்கின்றார். கடைசி வரைக்கும் நான் பணி செய்து கொண்டுதான் இருப்பேன், நான் பணி செய்து கொண்டுதான் நான் வாழ்வேன் என்று சொல்லி அந்த இறப்பிலேயும் கூட துடிப்புள்ள ஒரு உயிரான ஒரு ஓட்டத்தை நாம் அங்கே பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இந்த வயதான பெற்றோர்கள் இங்கே இருக்கின்றார்கள்.
அவருடைய குரு பட்டத்திலே கடவுளுக்கு இந்த அன்பு பிள்ளையை கரம் பிடித்து தன் பேராயர் மைக்கேல் அகஸ்டின் அவர்கள் வழியாக கடவுளுக்கு ஒப்பு கொடுத்தார்கள். இன்றைக்கு இதே பிள்ளையை இவர்கள் பலியாக ஒப்பு கொடுத்திருக்கின்றார்கள். இந்த வீரத்தாய், இந்த வீர தந்தை நாம் உண்மையாகவே போற்ற வேண்டும். அன்புக்குரியவர்களே, ரோமையிலே வத்திக்கானிலே இருக்கக்கூடிய பேத்தா மாதாவினுடைய முகம் அவ்வளவு அழகாக மைக்கேல் ஆஞ்சலோ வடித்திருப்பார். அந்த மாதாவினுடைய முகம் விசனம் இல்லாமல் இருக்கும் அந்த முகம். அதை ஒருவர் கேட்டார், இவ்வளவு ரணக்களமாக ஆண்டவர் இயேசு அன்னை மரியாளுடைய மடியிலே வளர்த்தப்பட்டிருக்கிறார், மாதாவினுடைய முகம் அந்த சஞ்சலம் சலனம் இல்லாமல் ஒரு முக மலர்ச்சியோடு இருப்பதை பார்க்கின்றோமே, இது எப்படி பொருத்தும் என்று கேட்டார்கள். இப்பொழுது மைக்கேல் ஆஞ்சலோ சொன்னார், இந்த ரணக்களமாக கிடைக்கின்ற இந்த மகன் மூன்று நாளைக்கு பிறகு என் மகன் உயிர்ப்பான் என்ற நம்பிக்கை யாருக்கு மட்டும்தான் இருந்தது? மாதாவுக்கு மட்டும்தான் இருந்தது, வேறு யாருக்கும் தெரியாது. மற்றவர்களுக்கு அறிவித்தார் ஆண்டவர் இயேசு, ஆனால் மாதாவுக்கு தெரியும், இந்த இறந்து கிடக்கின்ற என்னுடைய மகன் உயிர்ப்பான் என்ற அந்த உயிர்த்த நம்பிக்கையை ஒரு பக்கமும் விசனத்தை இன்னொரு பக்கமும் இரண்டர கலந்து வெளிப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான சுரூபம் தான் அந்த பியத்தா. இதோ இந்த பெற்றோர்கள் இன்றைக்கு இந்த நிலையில் தான் இருக்கிறார்கள். அவர்களுடைய விசுவாசம் ஒரு பக்கம் ஒளிர்கிறது, அவருடைய வேதனை இன்னொரு பக்கம் தெரிகிறது. இருப்பினும் இந்த வீரத்தாய் இந்த மகனை இறைவனுக்கு பலியாக ஒப்பு கொடுத்து நிற்கின்ற இந்த வேளையிலே அவர்களுக்கு நம்முடைய ஜெபம் கலந்த ஆறுதலை தெரிவிக்கின்றோம். இங்கு வந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரிலே நம்பிக்கை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மகன் இன்றைக்கு இறைவனில் இருக்கின்றார் என்ற நம்பிக்கையை மட்டும் நாம் விடாமல் தொடர்ந்து இவருக்காக இவரிடம் ஜெபித்து நாம் அருள் பெறுவோம். நல்லவர்க்கு ஈடேற்றும் ஆண்டவரே தந்திடுவார். ஆண்டவரே தந்திடுவார்.